வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றில் முன்னிலையான தேசபந்து தென்னகோன் ரகசியங்களை மறைக்க கொலை செய்யப்பட்ட டான் JVP ஆதரவு ஊடகம் தகவல். புதிய வாகனங்களின் விலை தொடர்பில் வெளியான தகவல். ராணுவ பிடியில் யாழ் போதனா வைத்தியசாலையின் காணி பரந்த அவசர கோரிக்கை. அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், நான்கு பேர் மரணம், முன்னூறு பேர் மருத்துவமனையில். மித்தெனிய முக்கொலை மற்றும் ஒரு சந்தேக நபர் விமான நிலையத்தில் அதிரடி கைது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளர் அறிமுக விழா. ஜேவிபியுடன் தமிழரசுக் கட்சி ரகசிய உடன்படிக்கை, மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும், ஸ்ரீகாந்தா அதிரடி. மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த சுகாதார அமைச்சர். சாவகச்சேரி பிரதேச சபையினரின் அநாகரிகமான செயல்பாடுகள், கொந்தளிக்கும் மக்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகர சபைக்கான அலுவலகம் திறந்து வைப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக முன்னாயத்த கலந்துரையாடல். தொடர்வன விரிவான செய்திகள். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். மாத்தறை நீதவான் நீதிமன்ற பிரதான நீதவான் அருணா இந்திரஜித் புத்ததாச அண்மையில் பிறப்பித்த உத்தரவிற்கமைய தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட இருவர் மன்றில் முன்னிலையாகியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் கடந்த பத்தாம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டார். அன்றைய தினம் நீதிமன்ற உத்தரவுகளை மீறி நீதிமன்ற வளாகத்திற்குள் காரையோட்டிச் சென்றதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்துள்ளது. அதற்கமையவே இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அவர் உள்ளிட்ட இரண்டு பேருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்திருந்தது. பல ரகசியங்களை மறைக்கும் ராஜபக்ச குடும்பத்தின், குறிப்பாக நாமல் ராஜபக்சவின் நெருங்கிய நண்பரான டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டதாக JVP ஆதரவு செய்தி வலைதளம் தகவல் வெளியிட்டுள்ளது. சிங்கள தேசிய இயக்கம் என்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிய டான் பிரியசாத் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெல்லம்பிட்டி போலீஸ் பிரிவின் சாலமுல்ல பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்திற்குள் இருந்தபோது சுடப்பட்டார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் டான் பிரியசாத் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பொதுச் செயலாளருமான சாகர காரியவசம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump விதித்த வரிகளால் இலங்கையின் வாகன இறக்குமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனத்தின் விலை சுமார் இருபது சதவீதம் அதிகரிக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் அரோஷா ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். ஜப்பானின் நாணயமான ஜென்னின் பெறுமதி ஒன்று தசம் ஒன்பது ஐந்தாக காணப்பட்ட நிலையில் அது தற்போது இரண்டு தசம் ஒன்று ஐந்து வரை அதிகரித்துள்ளது. ஜென் பெறுமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பு வாகன விலையில் இருபது சதவீத அதிகரிப்பிற்கு காரணமாக இருக்கும். இதனால் இந்த வாரம் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலையில் பாதிப்பு ஏற்படும். டொலர், பவுண்ட் போன்ற முக்கிய நாணயங்களின் பெறுமதியின் அதிகரிப்பு இலங்கையின் வாகன இறக்குமதியை கடுமையாக பாதித்துள்ளது. தற்போது இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் அனுமதியில் தாமதங்கள் மற்றும் பிழைகள் இருப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தினரின் பிடியிலுள்ள யாழ் போதனா மருத்துவமனைக்கு சொந்தமான காணியை விடுவிக்க வேண்டுமென மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் ஜமுனானந்தா கோரிக்கை விடுத்துள்ளார். கொட்டடி மீனாட்சிபுரம் பகுதியில் யாழ் போதனா மருத்துவமனைக்கு சொந்தமான ஒன்று தசம் நான்கு ஏக்கர் காணி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடக்கம் இந்த காணியை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்து வருகின்ற போதிலும் இன்று வரை காணி விடுவிக்கப்படவில்லை. இந்த காணி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் மேலதிக அபிவிருத்தி தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த காணியாகும். இந்த காணியில் பல வருடங்களாக இராணுவத்தினர் நிலை கொண்டிருப்பதால் காணியை யாழ் போதனா மருத்துவமனையின் தேவைக்காக பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த காணியை உடனடியாக விடுவித்து தருவதற்கு வடமாகாண ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாழ் போதனா மருத்துவமனையின் தேவைகள் அதிகரித்து வரும் தற்போதைய சூழ்நிலையில் இந்த காணி அவசியமானது. துரித நடவடிக்கை எடுத்து காணியை விடுவித்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அபிவிருத்திக்கு கைகொடுக்க வேண்டும் என சி யமுனானந்தா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய முன்னெடுத்து வரும் ஸ்ரீ தலதா வந்தனாவ சமய நிகழ்வு பெரும் சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. புத்த பெருமானின் புனித தந்தத்தை பார்வையிடும் வாய்ப்பு நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். பாரியளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வுக்கு போதிய அளவு ஒழுங்கமைப்புகள் முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல கிலோமீட்டர் தூரம் வரையில் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிய வருகின்றது. இந்த நிகழ்வை காண வருகை தந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தத்தை பார்வையிட காத்திருந்த அறுபத்தொன்பது, எழுபது, எழுபத்து நான்கு மற்றும் எண்பது வயதுடைய நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் இரேஷா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிரேத பரிசோதனையில் ஒருவரின் மரணத்திற்கு மாரடைப்பு காரணம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். ஏனைய மூவரின் இறப்புகள் குறித்து உடல்கூற்று ஆய்வுகளை மேற்கொள்ள மருத்துவ அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளதாக மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மித்தனிய முக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சந்தேக நபரை இந்தியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி மித்தனிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கைஜா எனப்படும் அருண விதானகமகே மற்றும் அவரது இரு பிள்ளைகள் உயிரிழந்தனர். உந்துருளியில் வந்தவர்கள் குறித்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தின் போது உந்துருளியை செலுத்தியதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளர் அறிமுக விழா இன்று திருகோணமலை நகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றது.
இப்போ நான் உங்களிடம் கேட்கிறேன், இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு திரு சி வி கே சிவஞானம் போன கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த தம்பி கஜேந்திரகுமார் அவன் எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் சொல்லத்தான் வேணும். எத்தனை முறை நான் அவருக்கு சொல்லியிருக்கிறேன், நாங்கள் இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிட்டுட்டோம் கைவிட்டுட்டோம் கைவிட்டுட்டோம்னு சொல்லியும் அவர் தொடர்ந்தும் வந்து அவை ஏக்கிய ராஜ்யோடு தான் இருக்கிறோம், ஏக்கிய ராஜ்யோடு தான் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே எங்கள் மீது குற்றச்சாட்டிக் கொண்டே இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் அந்த ஊடகங்களுக்கு இந்த கருத்தை சொல்றதுக்கு முதல் அந்த ஏக்கிய ராஜ்யவை தயாரித்த சுமந்திரன் இப்பொழுது அந்த கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்க, அவர் ஒரு ஊடக சந்திப்பில் மிக தெளிவாக அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நியாயப்படுத்தியிருக்கின்றார். இப்ப நான் கேட்கிறேன், சி வி கே சிவஞானம் உண்மையிலே கட்சியினுடைய தலைவர், அவருடைய கட்சி அவருடைய கட்சி அவருக்கு கீழே தான் இருக்கின்றது, சுமந்திரன் ஆதிக்கத்துக்குள் இல்லை என்றால் ஏன் எங்களோடு வந்து பேச்சுவார்த்தைக்கு ஏழு பேர் கொண்ட குழு நியமித்ததாக சொல்லி அந்த பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக தொடரும் என்ற வாக்குறுதி எங்களுக்கு கொடுத்த சி வி கே சிவஞானம் சுமந்திரன் செயலராக தெரிவு செய்யப்பட்ட அடுத்த நிமிஷம் அதே சி வி கே சிவஞானம் நம்மிடம் கடிதம் எழுதுகிறார், இந்த பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது அவசியம் இல்லை, ஆகவே நாங்கள் விலகுகிறோம் என்று. நான் கேட்கிறேன், அதே சி வி கே சிவஞானம் பேருந்து ஊடகங்களுக்கு நாங்கள் அவர்களை அம்பலப்படுத்தி அந்த தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்க கொண்டு சேர்க்க விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்கு முழுமையாக ஒத்துழைப்பதற்காகத்தான் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலகி கொண்டார்கள் என்ற உண்மையை நம்முடைய மக்களிடம் சொல்ல, அவர் திரும்ப வந்து இல்லை இல்லை நாங்கள் விட்டுட்டோம் விட்டுட்டோம் என்று சொல்றதுக்கு என்ன காரணம்?
இந்த தேர்தல் தான் அதுக்கு காரணம்.
தமிழரசுக் கட்சி மைத்ரிபால சிறிசேன காலத்தில் எவ்வாறு செயற்பட்டார்களே அவ்வாறே Ranil உக்கு ஆதரவாக செயற்பட்டது போல அனுரகுமார அரசாங்கத்துடன் ரகசியமான ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில் செயற்பட தொடங்கியுள்ளதுடன் JVP தமிழ் எம்பிக்களின் பேச்சாளராக சிலர் இயங்கி வருகின்றனர். எனவே எம் ஏ சுமந்திரன் கட்சியில் இருக்கும் வரை தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை எதிர்பார்க்க முடியாது. மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என தமிழ் தேசிய கட்சி தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான நல்லதம்பி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார்.
இந்த தமிழீழத்தை, எங்களுக்குரிய எங்கள் மாநிலத்தை, எங்கள் நாட்டினை எப்படியாவது பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடைய ஒரு பிரதேசமாக மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அடுத்து அடுத்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து திட்டம் தீட்டி செயற்பட்டு வந்ததன் தொடர்ச்சியாக இப்பொழுது நண்பர் அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகிற ஜனதா விமுக்தி பெரமுன JVP அரசாங்கம் மற்ற அரசாங்கங்களை விட கடந்த காலத்திலே இருந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கங்களை விட தீவிரமாக, முனைப்பாக, ராஜதந்திர ரீதியாக, இன்னும் சொல்ல போனால் மிகவும் கெட்டித்தனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கள் எல்லோருக்கும் ஜே ஆர் ஜெயவர்தன யார் என்பது நன்றாக தெரியும். ரணசிங்க பிரேமதாச யார் என்பது நன்றாக தெரியும். மஹிந்த ராஜபக்ஷ யார் என்பது நன்றாக தெரியும். ஏன் இடையிலே வந்து போன சந்திரிகா கூட யார் என்பது நன்றாக தெரியும். கோட்டபாய ராஜபக்ஷவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்பொழுது வந்திருக்கிற இந்த அரசாங்கமும் அதனுடைய தலைவரும் அனுரகுமார திசநாயகவும் பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் அழகு முகமாக இதற்கு முன்னர் இருந்தவர்கள் செயற்பட்டு எங்களுக்கு காட்டிச் சென்றிருக்கிற அந்த கோர முகங்களுக்கு முற்றிலும் மாறாக தமிழ் மக்களை வளைத்து போடலாம் என்று திட்டம் தீட்டி செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். கடந்த பொது தேர்தலிலே சிங்கள மக்களுடைய அமோக ஆதரவினாலே ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதியும் அரசாங்கமும் இங்குமங்குமாக எங்கள் தமிழ் மண்ணிலே தேர்தல் முறையின் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் பயன்படுத்தி சில ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இப்பொழுது வெளியுலகத்திற்கு இலங்கை தீவின் இனப்பிரச்சனையிலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிற வெளிநாடுகளுக்கு பாருங்கள், உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை நாங்கள் கணிசமான ஆசனங்களை வென்றிருக்கிறோம், தமிழ் மக்கள் மத்தியிலே கணிசமானோர் எங்களை ஆதரிக்கிறார்கள் என்று காட்ட முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த தேர்தல் களத்திலே தங்கள் வேட்பாளர்களை தமிழ் மாநிலம் முழுவதும் தமிழ் ஈழம் முழுவதிலும் நிறுத்தியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் பிரதம மந்திரி ஹரி டாக்டர் harini amarasurya அவர்கள் பேசும் பொழுது தேனொழுக பேசினார். அவருடைய அழகு முகத்தை மாத்திரமல்ல, அவருடைய தேன் சிந்தும் வார்த்தைகளையும் கூட நீங்களும் நாங்களும் தொலைக்காட்சிகளிலே தொடர்ந்து பார்த்து வந்திருக்கிறோம். அவர் என்ன சொல்கிறார்? பேதங்கள் வேண்டாம், மனிதாபிமானமாக சகோதரத்துவத்தோடு இலங்கையர்களாக நாங்கள் வாழ்வோம். இது ஒன்றும் புதிய கதை அல்ல நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள், அது ஜி எஸ் சேனநாயக்கமாக இருக்கட்டும், பெரிய சேனநாயக என்று அழைக்கப்பட்ட சுதந்திர இலங்கையின் முதல் பிரதமராக இருக்கட்டும், அவருக்கு பின்னர் வந்த அவருடைய மகன் டட்லியாக இருக்கட்டும், அல்லது வெட்டொன்று துண்டுரண்டாக பேசி பழக்கப்பட்ட முன்னாள் இராணுவ அதிகாரி சேஜோன் கொத்தலாவலாக அவர்களாக இருக்கட்டும், அல்லது எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு முதலிலே அடி போட்ட உதை கொடுத்த அரசாங்கம் என்று பெயர் கொண்ட மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கத்தின் தலைவராக இருந்த பண்டாரநாயகமாக இருக்கட்டும், கொஞ்ச காலம் இருந்து விட்டு போன விஜயானந்த தகனாவாக இருக்கட்டும், பின்னர் வந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, மீண்டும் வந்த டட்லி, பிறகு வந்த ஜே ஆர் ஜெயவர்தன, சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபாய ராஜபக்ஷ, இடையிலே கோமாளி போல வந்து ஓடித்திருந்த மைத்திரிபால சிறிசேன, இவர்கள் எல்லோருமே ஒரே நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் செயற்பட்டார்கள். அந்த நிகழ்ச்சி நிரலை பௌத்த சிங்கள பேரினவாதம் முழு இலங்கை தீவையும் தன்னுடைய பிடிக்குள்ளே அரசியல் ரீதியாக கொண்டு வருகிற அந்த நிகழ்ச்சி நிரலை இப்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து நிற்கிறது.
மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த சுகாதார அமைச்சர்.
ஐயா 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 ஐயா.
ගොඩක් එන්න එපා.
கொடிகாமம் சந்தைக்கு அருகாமையில் உள்ள மரத்தை வெட்டியதால் வியாபாரிகள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு வந்த சாவகச்சேரி பிரதேச சபையினர் இந்த நாசகார வேலையை செய்ததாக வியாபாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
சீர்கேட்டுக்கும் அர்ச்சனா சேர் ஒரு ஆள் வந்தால் தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மற்றபடி பிரதேச சபையோ ஏஜிஓசிக்கோ நாங்கள் யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர்கிட்ட போயோ இதுக்கு முடிவு கிடையாது. இந்தளவு இந்த டோய்லெட்டு இப்படி மிதங்குது, கதைக்க முடியாது, கதைக்க பயப்படுறாங்க.
அவரால் மட்டும்தான் இந்த தீர்வை செய்ய முடியும். வேறு யாரையும் எடுத்து வச்சு கதைக்க முடியாது. பயப்படி நான் கதைக்கிறேன். இது எத்தனையோ பேர் அந்த சொல்லும் பேரையும் எல்லாட்டையும் சொல்லி பார்த்தா ஒரு தரம் கதைக்கிற செயற்பாடே எதுவுமே இல்லை.
யோசிச்சு பாருங்க, அவரும் ஒரு டாக்டர் இந்த டோய்லெட்டு கிடக்கு, டோய்லெட் பேசினுக்கு கிடக்கு. இதில் இருந்துட்டு நாலு இலியான் வந்து எங்கே விழும்?
ம்
மீன் கடையில் மீனுக்கு விழும், அங்கால மரக்கறி கடையில் விழும். அப்போ அதுலேருந்து எவ்வளோ வருத்தம் வருது, எவ்வளோ வருத்தம் வருது. அப்போ இதை கேட்குறதுக்கு ஆட்கள் இல்லை. இதை பார்க்குறதுக்கு இந்த டிஓக்கு
பிரதேச சபையை போலீஸ்காரரே வந்து அந்த மரத்தை வெட்ட வேண்டாம் வேண்டாம் இரவில இரவோடு இரவா பன்னெண்டு பதினோரு மணி பத்து மணிக்கு வெட்ட வேண்டிய காய காரணம் என்ன?
அதுண்டு இதில்
என்ன காரணம்? அதே சமயத்தில் எங்கள் இடத்துல மரக்கறி இல்லை, ரெண்டு மூணு பாய்க்கு மரக்கறி இல்லை, அதெல்லாம் களவு போயிருக்கு. அதை யார் எடுத்தது? எங்களுக்கு அந்த இரவு வந்து யார் வெட்டின வேண்டதை பற்றி எங்களுக்கு இது அடையாளம் காண வேணும்.
ரெண்டே தெரியணும்.
யார் வந்து இரவோடு இரவா இந்த மரத்தை வெட்டினது?
இதுக்கு நடவடிக்கை இல்லாட்டி அப்போ நாங்களும் இரவு வந்து எடுக்கலாம் தானே.
பாச்சலுக்கு அந்த சம்பவம் முழுக்க தெரியும். இதே சமயத்தில் நாங்கள் எட்டு மணிக்கு பிற்பாடு வந்து சந்தேகம் நாங்கள் உள்ளடையலாம், யாருமே உள்ளடையலாது. உள்ளட்டா பிரச்சனை. அதே மாதிரி புது கட்டடம் என்று கட்டின கட்டடம் இருக்கு, அதை தாங்கள் ஆறு மணியோட அந்த கட்டடத்தை பூட்டிடுவோம் என்றும் அந்த துறப்பை ஆபீஸ்ல தாங்கள்ட்ட இருக்குமென்னு சொல்லி அந்த கட்டடத்திலே ஆறு மணியோட பூட்டப்படுது.
இருபத்தஞ்சு
அது விடிய ஆறு மணிக்கு தான் அது ஓப்பன் பண்ணப்படுது. என்ன காரணத்துக்காண்டி? மக்கள் சேவைக்கு தான் அதை நீங்க கட்டி விட்டீங்க அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி ஆறு மணிக்கு நீங்க பூட்டணும்? எட்டு மணிக்கு பூட்டலாம் தானே அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி இந்த நீங்கள் தேவையில்லாம கட்டிவிட்ட கட்டடங்களை பாருங்க, எவ்வளவு நாய எச்சங்கள் இருக்கு, எவ்வளவு நாய எச்சங்கள் இருக்கிறத பாருங்க.
இந்த பாருங்க, இதெல்லாம் என்னது கட்டணும்.
அதை ஏதாவது செய்றீங்களா? இல்ல. ஏதாவது இந்த கஞ்சல் கிளீனிங் எதுவும் செய்றீங்களா? எவ்வளவு எவ்வளவு இந்த டஸ்ட்பின் போடுற கூட ஒரு கூடை இல்லை இந்த கொடியா பிரதேச சொல்ல போனா வெக்க கேடு, சீர்கட்ட வெக்க கேடு.
எத்தனையோ எத்தனையோ வேலாளர் நிற்கிறோம் லேபர்.
எவ்வளவோ கொடியாவத்துல வட வடமாகாணத்துல சொல்ல போனா கொடியாவத்துல வருமானம் கூடிய பிரதேசம். இது அர்ச்சுனா சார் வந்து ஒரு கதைச்சு யாழ்ப்பாணத்தை நிற்கிறாங்க, ஒரு முடிவு ஒன்று தருவாங்க எங்களுக்கு, சீக்கிரம் முடிவு ஒன்று தருவாங்க.
வடமராட்சியில இருந்து வாரவன், தென்மராட்சிக்காரன், தனியாகத்தான்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகர சபையின் இருபத்தி மூன்றாம் வட்டாரத்திற்கான அலுவலகம் இன்றைய தினம் வியாழக்கிழமை குருநகர் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தவினால் குறித்த அலுவலகம் நாடாவிட்டே திறந்து வைக்கப்பட்டது.
நண்பன், உங்கள் தோழர், செயலாளர் நாயகம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் பத்து விழுமியங்களோடு அவருக்கு பொட்டுற்று திலகமிட்டு அவரை அழைத்து வருகின்ற காட்சி எங்கள் கண்களுக்கு பெரும் சந்தோஷமாக இருக்கிறது. உண்மையிலேயே இளம் காலத்திலேயே இருந்து இந்த இடங்களில் எல்லாம், இந்த குருநகராக இருக்கலாம், பாசையூராக இருக்கலாம், அவருடைய கால் தடம் பதியாத இடம் இல்லை என்றே சொல்லலாம். டாக்டர் தேவானந்தா அவர்களுடைய அந்த கால் தடம் குருநகர் பகுதியாக இருக்கலாம், இந்த குருநகர் வாழ் இருக்கின்ற சுற்றையதாக இருக்கலாம், இளம் வருகை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய குருநகர் வாழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு இந்த நேரத்திலே நாங்கள் அழைத்திருக்கின்றோம்.
வேண்டுகோள் விடுக்கின்றேன். அவரும் இந்த தேர்தலில் மாதல்களில் அவர் அவர் கலந்து கொள்வார் என்று நினைக்கின்றேன். மற்றது மற்றது நம்முடைய பிரேமன் அவர்களுக்கும் விசேடமான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்ற எல்லாம் கட்சி தோழர்கள் அது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக பிரதேச செயலாளர்களுடனான முன்னாயத்த கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
நாட்டை யார் வேண்டாலும் ஆளட்டும், நம்ம ஊரை நாமே ஆள வேண்டும். ஆண்டா தான் எங்களோட ஊரில் உள்ள பிரச்சனைகள் எங்களுக்கு தான் தெரியும். பள்ளி குடியிருப்பில் உள்ள பிரச்சனை க சிவாகரனுக்கு தான் தெரியும். பாட்டாளிபுரம் நீலாங்கனி வீரமான இலக்கந்த நாட்டில் உள்ள பிரச்சனை கலாமாவுக்கு தான் தெரியும். அப்படி தெரிஞ்சவர்களை சமூக சேவையில் ஈடுபட உள்ளவர்கள் தெரிவு செய்யப்பட்டு வருவதன் மூலம் இந்த பிரதேசத்தில் உள்ள பல்வேறு சிக்கல்கள், உள்ளூராட்சி சட்டத்துக்கு உட்பட்ட உள்ளூராட்சி சபைகள் சட்டத்துக்கு உட்பட்ட நீர் வளங்கள், மின் வளங்கள், கழிவு நீர் அகற்றுதல், விளையாட்டு மைதானங்களை பராமரித்தல், சிறுவர் பூங்காக்களை பராமரித்தல் போன்ற பல்வேறு திட்டங்களையும் அவர்களால் செய்ய முடியும். இந்த விஷயங்களை தெரிந்தவர்கள், இந்த விஷயங்களிலே ஈடுபட்டவர்கள், புதிதாக வந்து ஈடுபடுறோம் என்று சொல்லி வராதவர்கள், ஏற்கனவே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை தெரிவு செய்வதன் மூலம் அந்த சிக்கல்களுக்கு அந்த தேவைகளை நாங்கள் நிறைவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் திருகோணமலை மாவட்டத்திலே ஒன்பது சபைகளிலே போட்டியிடுகின்றோம். இந்த சபைகளிலே திருகோணமலை மாநகர சபை, பட்டினச்சூழல் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை போன்றவற்றை ஆட்சி அமைப்பில் எந்த சிக்கலும் இல்லை. தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும். அதே போல மூதூர், குச்சவெளி ரெண்டிலேயும் கணிசமான செல்வாக்கு செலுத்தும், சில சமயத்தில் ஆட்சி அமைக்கவும் முடியும். மற்ற இடங்களிலே உள்ள ச தமிழ் உறுப்பினர்கள் உள்ள ச வட்டாரங்களை நாங்கள் கட்டாயம் வெல்லுவோம். நாங்கள் வெல்வது என்பதில் வென்று மக்களுக்கு சேவை செய்ய வேணும்.
அதுதான் எங்களுடைய நோக்கம். நான் முன்பு சொன்ன மாதிரி நம் நம்மளே நாம் நம்ம ஊரை நாமே ஆளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேணும் என்றதால் தான் என்னுடைய விருப்பம்.
இந்த முறை சங்கு சின்னம் வந்து களமிறங்கிருக்கு, இது தாக்கம் செலுத்தும் நினைக்கிறீங்க?
தேர்தல் என்றால் பல கட்சிகள் போட்டி போடுவார்கள். ஆனபடியே அவர்களுக்கு வழங்குவதில் ஒரு பிரச்சனை இல்லை, அது ஜனநாயக உரிமை. அதனாலே பெரிய தாக்கம் வரும் என்று நான் நம்பவில்லை.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றில் முன்னிலையான தேசபந்து தென்னகோன் ரகசியங்களை மறைக்க கொலை செய்யப்பட்ட டான் JVP ஆதரவு ஊடகம் தகவல். புதிய வாகனங்களின் விலை தொடர்பில் வெளியான தகவல். ராணுவ பிடியில் யாழ் போதனா வைத்தியசாலையின் காணி பரந்த அவசர கோரிக்கை. அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், நான்கு பேர் மரணம், முன்னூறு பேர் மருத்துவமனையில். மித்தெனிய முக்கொலை மற்றும் ஒரு சந்தேக நபர் விமான நிலையத்தில் அதிரடி கைது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளர் அறிமுக விழா. ஜேவிபியுடன் தமிழரசு கட்சி ரகசிய உடன்படிக்கை, மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும், ஸ்ரீகாந்தா அதிரடி. மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த சுகாதார அமைச்சர். சாவகச்சேரி பிரதேச சபையினரின் அநாகரிகமான செயல்பாடுகள், கொந்தளிக்கும் மக்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் மாநகர சபைக்கான அலுவலகம் திறந்து வைப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக முன்னாயத்த கலந்துரையாடல். இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.